வணக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்துக்கு கொஞ்சம் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறமேட்டுக்கு இந்த கழுநீர் தண்ணிக்கு வந்து இந்த பஞ்சாமிர்தம், இந்த ஓட்ஸ் எல்லாம் ஊற வச்சுட்டு போயிடலாங்க. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ காசு, 235 ரூபா போட்டு வாங்கிட்டு வந்து எவ்வளோ சாப்பிட்ருக்காங்க. துளி தான் சாப்பிட்ருக்கா. இது பண்ண வேலை யாருன்னா எங்கள் பெரிய பையன்தான். அவன் சாப்பிட்றான்னு வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 2-3 டைம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிடவே இல்லை. நல்லா கட்டி மாதிரி ஆயிடுச்சு. நான் இனிமேல் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். சரி, அதில் என்னமோ பட்டாணியெல்லாம் ஊறுதே, பட்டாணியெல்லாம் உளுந்துருக்கும் போல் இருக்குது. அப்புறமேட்டுக்கு இந்த பஞ்சாமிர்தம் எடுத்து போட்டுக்கலாம். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாருங்கள், கொட்டிட்டு டப்பாவோடு போட்டுற ஊறிக்கிட்டு இருக்கட்டும். என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக லைக் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் போட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். அதனால தான் இது அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இது நல்லா 2-3 நாளைக்கு ஊறிட்டு இருக்கட்டுங்க. அப்புறமேட்டுக்கு எடுத்து கழுநீர் தண்ணியிலேயே ஊற்றி எல்லா செடிங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி தாங்க என்னென்ன கிடைக்குதோ எல்லாத்தையும் வீட்டில் வேஸ்ட்டாக போகிறது எல்லாத்தையும் கொண்டாந்து போடுவேன். வேஸ்ட்டுன்னா இந்த நியூஸ் பேப்பர், இந்த பிளாஸ்டிக் பேப்பர் தவிர நியூஸ் பேப்பர் கூட போடலாம் பிச்சு, அதுவும் எருவாயிரும். பன்னீர் நேற்று மாத்திரப்ப ஒரு கிளை முறிஞ்சிருச்சு, 2 கிளை முறிஞ்சிருச்சு. இங்கே பார்த்தீங்களா, பன்னீர் ரோஸ் தளிர் எடுத்துருச்சு. ஒரு நாசி வந்திருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். இன்னொன்றும் தளிர் எடுத்துட்ருக்கு. ரெட் ரோஸ் இதுலேயும் பாருங்கள், கட் பண்ணி விட்டு நல்லா ஒரு டைம் கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்ட்டு அதுக்கு முன்னே கொடுத்தது, கட் பண்ணதுக்கு முன்னே. அதுக்கப்புறம் ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்தேன். செம்ம இல்லை, அவ்வளோ மொட்டுக்கள். இங்கே பார்த்தீங்களா பன்னீர் ரோஸ். இந்த 3 நாளாகவே நான் பூ அறுவடையே பண்ணல. எல்லாம் பாருங்கள், பூத்து பூத்து கீழே போயிட்டுருக்கு. கருப்பு கலர் வண்டும் வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. இதுலேயும் பாருங்கள், கொத்து கொத்து மொட்டுக்கள் வச்சுருக்கு. எப்படியும் இந்த பூ உதிர்ந்துருன்னு தான் நினைக்கிறேன். தேனீக்கள் பூ அறுவடை பண்ணிக்கலாங்க. காயெல்லாம் அவ்வளோக்கா இல்லை, நான் கீழே விழுந்துரும் போல் இருக்குது. காலையிலே எனக்கு தெரியல கிறுகிறுன்னு வருது. இந்த டப்பா கழுவுணுங்க, மேலேயே தான் இருந்துச்சு.
பன்னீர் ரோஸ்லேயும் இன்னும் மொட்டுக்கள் இருக்குது. அந்த டப்பா ரொம்ப அழுக்காயிருச்சுங்களா, இங்கேயே வச்சுருந்தேன். போன தடவை அறுவடை பண்ணிட்டு போயிட்டு மறுபடியும் கொண்டு வந்தேன். அதில் குப்பை ரொம்பி போய் கிடந்துச்சி. இந்த ஒயிட் ரோஸ் எல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். பூத்த பூவெல்லாம் அந்த அந்த அன்னைக்கு பறிச்சுட்டா தான் மறுபடியும் தளிர் எடுத்து பூக்கள் வரும். ஒவ்வொருத்தர் செடியில் வச்சு வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. எனக்கு அது பிடிக்காது. பூத்த பூ கொண்டு போய் சாமிக்கிட்ட சேர்த்தணும். இங்கே பாருங்கள், தளிர் கொத்து கொத்தாக தளிர் எடுத்துருக்கு பார்த்தீங்களா? புது தளிர் நிறைய எடுத்துகிட்ருக்கு. இந்த பக்கமும் நிறைய புது தளிர்கள். ஒயிட் ரோஸ் எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த நெட்டுக்கா வெள்ளை ரோஸு இது எல்லா ரோஸும் பூரா ஒரு பக்கமாக வைக்கங்காட்டியும் ரொம்ப சந்தோஷம். ஏன் தெரியுங்களா? முதல்லலாம் அங்கே ஒன்று இங்கே ஒன்று இருந்துச்சு. அங்கே இங்கே ஓடி ஓடி ஒவ்வொரு பூ செடியாக பார்த்து வீடியோ எடுத்துகிட்ருப்பேன். இப்போ ஒரு நெட்டுக்கா அப்படியே எடுக்கலாமில்ல. கடலக்காயும் இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், அப்படின்னு பார்க்கலாம். ஒயிட் ரோஸ் தளிர் எடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த ஒயிட் ரோஸ் கொய்யா செடிக்கு அடியில் இருந்துச்சிங்களா நெகிழ், அதனால் கொண்டு வந்து நல்லா வெயிலில் வச்சுருக்கு. இங்கே பாருங்க, பிளாக் ரோஸ் கீழேருந்தே தளிர் எடுத்துகிட்ருக்கு நல்லா. ஃபஸ்ட்டு இந்த காஞ்ச குச்சியெல்லாம் முறிச்சிடலாங்க. பார்த்தீங்களா குச்சி. பிளாக் ரோஸுமே நல்லா வருதுங்க. ஒவ்வொருத்தருக்கு பிளாக் ரோஸ் வாங்கி வச்சு வரவே இல்லைன்னு சொல்கிறாங்க. எனக்கு பாருங்கள் செம்மையாக வந்துட்டுருக்கு. காஷ்மீர் ரோஸ் இது புது செடி. பழைய செடியிலையும் இப்போ நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அப்புறம் ஆரஞ்சு கலர் ரோஸ் இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இதுலேயும் பாருங்கள் அவ்வளோ மொட்டுக்கள் கொத்து கொத்தாக வச்சிட்ருக்கு. இதெல்லாம் ஒன்றும் பூக்கலைங்க. இதுலேயுமே நிறையா மொட்டுக்கள் 3 பூக்கள் இருக்குது. நிறைய தளிர் எடுத்து நல்லாயிருக்கு செடி. இந்த சாதா ரோஸ்லேயும் பாருங்கள் நல்லா மொட்டுக்கள் வச்சுருக்கு. ஒரு 2 3 ஒரு கொத்துக்கு எப்படி இருந்தாலும் 3 மொட்டுக்கள் வைக்கிதுங்க. கனகாம்பரம் நேற்று வச்சது நல்லாயிருக்கு. இதில் கருவேப்பந்தழை விதை போட்டிருக்கேன். ஒரு 5-6 முளைக்குமான்னு இப்போ காட்டுறேங்க. முளைச்சா கருவேப்பந்தழை நான் வெளியில் போனோங்களா ஒரு இடத்துல இருந்துச்சு, ஆட்டையை போட்டுட்டு வந்துட்டு கொண்டாந்து பாருங்க. இந்த டப்பில் இந்த கத்திரி செடி எடுத்துகிட்டு இதில் தான் நட்டிருக்கேன். கருவேப்பந்தழை தான் இல்லை, அதுவும் நட்டுட்டேன். இந்த மாதிரி ஒரு கத்திரி செடி இருந்துச்சு இல்லைங்க, அதை எடுத்துகிட்டு தான் நட்டிருக்கேன். சின்ன சின்ன டப்பாவில் வச்சா கத்திரிக்காய் அவ்வளோக்கா கிடைக்கிறது இல்லைங்க.
இந்த முல்லை செடியும் பேபி செம்பருத்தியும் அப்புறம் பவளமல்லி இதெல்லாம் ஒரு பக்கமாக வச்சுருக்கு. சாரி, டேபிள் ரோஸ் எல்லாம் பாருங்கள், இன்னும் பூக்கவே இல்லை. இப்போ காலையில் நேரத்தில் இன்றைக்கி வந்துட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் இட்லியும் சாம்பார் தான் வச்சு டக்குன்னு வேலை முடிஞ்சா வந்துட்டேன். டக்குன்னு வந்துட்டேன். பூவெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு கோயிலுக்கெல்லாம் எங்கேயும் போகலைங்க, இங்கேயே கொடுத்துருவேன் சாமிக்கு வந்து கேட்டால். டெய்லி ஒரு பெரியவர் வருவார், பூசாரி அப்பா கொடுத்துருவேன். டேபிள் ரோஸ் இன்னும் பூக்கவே இல்லை. அப்புறம் இந்த செடி எடுக்க போகிறேன். இது 5 வருஷம் ஆயிடுச்சு, பூவும் விட்றது கம்மியாயிருச்சு. இன்னும் மாற்றி வச்சாலுமே எனக்கு இது மாற்றிட்டு ஒரு செடி வைக்கணுமென்ட்டு ஒரு எண்ணம். நம்ம இதில் பதிவு ரெடி பண்ணியும் வச்சுருக்கேன், உங்களுக்கு கூட காட்டினேன். இது எடுத்துட்டோம்னா இந்த மண் டப்பாவெல்லாம் எதுனா எதுக்காச்சும் போட்டுக்கலாமில்ல. பாருங்கள், கோலே எத்த சோட்டு இருக்குது தெரியுதுங்களா? எத்த சோட்டு இருக்கு பாருங்கள். குச்சி அவ்வளோ பெருசாக ஆயிடுச்சு குச்சியே 5 வருஷமாக. மினி ஆரஞ்சு பாருங்கள், பெருசாகிட்டுருக்கு. இங்கே 2 இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. ஸ்வீட் லெமன் இல்லைங்கோ. கொய்யாக்காய் நிறைய காயுமே கீழே விழுந்துட்டே தான் இருக்காங்க. இங்கே பாருங்கள், நேற்று கூட 2 விழுந்துருந்தாங்க. எத்தனை தான் போத போட்டு வரத வரட்டும். இந்த முள்ளு கத்திரி நேற்று தான் நட்டேன், நல்லா இருக்குது. இந்த சந்தில் எடுத்து வச்சுருக்கே பார்த்தீங்களா? ஒரு 2 பூ இருக்குது இதில். அதெல்லாம் முட்டுக்கள். இங்கே பாருங்கள், அடினியம் கொத்தா அப்படியே ஒரு 4 பூ பூத்துருக்கு அழகா. இதுவும் பாருங்கள், நல்லா மொட்டுக்கள் எடுத்துருக்கு. செவ்வந்தி நான் வந்து எப்போவுமே சொல்கிறேங்க, ஒன்றே ஒன்று தான். நான் எந்த எருவும் வாங்குவேன், அவ்வளோக்கா வாங்க மாட்டேன். எந்தோட இந்த மண்புழு உரமா இந்த மாதிரியெல்லாம் நிறைய போய் நான் கடைங்களில் ஜாஸ்தி வாங்குறதில்ல. வீட்டில் வேஸ்ட்டாக போகிற பொருட்களை வச்சே தான் என்னோடய மாடி தோட்டத்தை நான் கொண்டு வந்துட்டுருக்கேன். இவ்வளோ பூக்கள் இவ்வளோ அறுவடை கிடைக்குதுன்னா அத்தனைக்கும் வீட்டில் வேஸ்ட்டாக போகிற அந்த காய்கறிங்கள்லாம் கம்போஸ்டிங் பண்ணுறது.
கையே ரொம்பிருச்சு பாருங்கள் செவ்வந்தி. இந்த செவ்வந்திலையும் கூட பாருங்கள் மொட்டுக்கள். இது பூ கருகிருச்சு. தக்காளி செடி, ஒரே ஒரு அடுக்கு மல்லி. ஆனால் இந்த கருப்பு வண்டு எதுக்கு வருது தெரில. காய் அவ்வளோக்கா இல்லைங்க, எதுவுமே இருக்குது. ஆனால் நல்லா இன்னும் கொஞ்சம் முத்துட்டோம். இன்னும் ஒரு அடுத்த அறுவடைக்கு பறிச்சோம்னா கொஞ்சம் கிடைக்குங்க. கொஞ்சம் பிஞ்சாக இருக்குது. இருவாச்சி மல்லி. ட்ரேகன் நான் கூட நேற்று சொன்னேன், ட்ரேகன் மஞ்சள் கலராக இருக்குது அப்படின்ட்டு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த சிஸ்டர் பேர் எனக்கு தெரில. நிறைய தண்ணி கொடுப்பீங்க, அது அப்படி ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் நிறைய தண்ணி கொடுத்து தான் அந்த செடியை கொன்று கின்று எடுத்து மறுபடியும் ரெடி பண்ணி இப்போ சோட்டு பண்ணியிருக்கேன். தண்ணியெல்லாம் ஜாஸ்தி கொடுக்க மாட்டேங்க, எனக்கு தெரியும் அளவாக தான் கொடுக்கணுன்ட்டு. அதனால் அளவாக தான் கொடுத்துட்ருக்கேன். ஆனாலுமே மஞ்சளாக இருக்குது, என்ன காரணம்னு தெரில. ஒரு பக்கமாக தான் மஞ்சளாக இருக்குது, மற்ற பக்கம் நல்லா தான் இருக்குது. இந்த செம்பருத்தி எல்லாம் பாருங்கள், இங்கே வச்சுட்டு இது மஞ்சள் கலர் கட் பண்ணி விட்ருக்கேன். இன்றைக்கான டேபிள் ரோஸ் இந்த பக்கம் இருக்கிறது. கோவக்காய் பாருங்கள், அன்றைக்கி ஒன்று ஒன்று பிஞ்சு விட்டுருந்துச்சுல்ல, இன்றைக்கி பாருங்க 2 3, இன்றைக்கி ஒன்று விட்டுருக்கு, 4 4 பிஞ்சு விட்டுருக்கு. ஹாப்பி. அவ்வளோதாங்க இன்றைக்கான அறுவடை. என்ன ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு சொல்லியிருக்கேன். எனக்கு என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.